இட்லி சாப்பிடுங்க. இட்லி, இட்லி வாங்கிட்டு வரீங்களா? ஆ, சரி, கேமரா. இந்தாங்க. சாப்பிடுங்க. இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை, இல்லை. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இதில் இருக்குது, தோசை சட்னி இதில் இருக்குது. சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ, ஆ, சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன், சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்க, இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ஏய், खाना नहीं, खाना नहीं। சாப்பிடல.
ஆ, ஆ.
சாப்பிடலையா?
இந்தாங்க, இட்லி இது, இல்லை சாப்பிடுங்க. ஆ, வரட்டுங்களா? சரி. பாட்டிம்மா, வாங்கங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிம்மா, எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. இந்தாங்க சாப்பாடு. எங்கள் வீட்டில்
போயிருக்காங்க, அடுத்த வீட்டுக்கு போயிருக்காங்க.
சரி, சாப்பிடுங்க, வரேன்.
ஆ, போ, போயிட்டு வா.
பாட்டி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க, வாங்க. இந்தாங்க. நெழல்ல உட்காருங்க, ஏன் வெயில்ல உட்காருறீங்க? குளிருதா? சரி, சாப்பாடு வாங்கிக்கோ.
ஒன்றும் சாப்பிடல. ஆனால் எனக்கு
வேணுமா?
அண்ணா, மூணு பசங்களுக்கு. ஐயா, ஐயா, ஐயா! அண்ணா, அண்ணா, கொடுக்காதண்ணா, அண்ணா, கொடுக்காதண்ணா. அண்ணா, கொடுக்காத, கொடுக்காத.
அவன் தம்பி கொடு.
வா, இந்த பொண்ணுக்கு கொடுண்ணா.
யாருக்கு?
ஓ, என் பையனுக்கு.
இந்த, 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 இந்த.
என்ன?
பொறுக்கியாச்சா அட்டைப்பெட்டிலாம்? அட்டைப்பெட்டி பொறுக்கிட்டியா? ஆ, இந்தாங்க, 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 சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் ஆடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க. ஆ, ஆ, ஆ. இந்தாங்க, இந்தாங்க.
அது பொறிக்காந்து வச்சா தேவையா? அது தூக்கிட்டு போடுறாங்க.
சரி, சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரீங்களா? சரி. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்க? என்ன ஊர் நீங்க? சிவானூரா? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பாடு. உங்க வயசு ஐயா உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா?
ஆ.
80 வயசு இருக்குங்க.
80 வயசுங்களா? சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு, சாப்பாடு சாப்பிடுங்க.
ஹலோ.
எங்க போறீங்க? ஆ, சாப்பிட்டீங்களா?
ஃபோன் பேசிட்டாங்க.
சரி, சரி, சரி. சாப்பிட்றீங்களா?
என்ன சாப்பிட்டு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா? சரி, இந்தாங்க, இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி.
நன்றி சாமி.
ஆ, சரி, ரைட்டு.
நன்றி.
ஆ, சரி, ரைட்டு. பாட்டிமா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தரேன், எடுத்து வரேன், இருங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க.